சாயங்காலம் 4:20 மணிங்க. சில நாள் இவங்க காற்று கிடப்பாங்க, சில நாள் அவங்க காத்துக்கிட்டு நிற்பாங்க இவங்களோட வருகைக்காக. வேற யார், கட்டையும் டிட்டியும் தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என் தம்பியோட மனைவி. அவங்க வேலை முடிச்சுட்டு சாயந்தரம் ரெகுலராக கட்டையும் டிட்டியும் மீட் பண்ணி ஒரு ஹாய் சொல்லிட்டு கொஞ்சம் ஏதாவது சாப்பிட கொடுத்துட்டு தான் போவாங்க. நிறைய வண்டி போகுங்க, நிறைய நேரம் இந்த இடத்துல தான் படுத்திருப்பானுங்க. யாரையும் எதுவும் செய்ய மாட்டானுங்க. யார் போகும்போது உசு உசுன்னு ஒரு மாதிரி சத்தம் போட்டுட்டு அல்லது ஏதாவது ஒரு செய்கை காமிச்சிட்டு போகிறாங்களோ அவங்கள நிச்சயமாக இவனுங்க துரத்துறானுங்க. அதை நான் பார்த்துட்டேன். அப்புறம் சில பேர் நாம் இருக்கும்போது இது நம்ம வீட்டு நாய் அப்படிங்கிறதுக்காக ஒரு அப்படியே ஒரு பாவனை பண்ணுவாங்க. ஹாய் கட்டை டிட்டி எப்படா இருக்க ஆ ஊம்பாங்க. அப்புறம் நம்ம இல்லாத டயத்தில் என்ன பண்ணுவாங்க, சி ஒடிச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இது போல் மனப்பக்குவம் கொண்ட நபர்களுக்குள்ள நான் பார்த்து ரொம்ப வியந்த ஒரு பர்சன் என்னோட தம்பி மனைவி. நாம் பேசுகிறோம் பேசலை, நாம் இருக்கோம் இல்லை, அந்த இடத்துல நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்ம கண்ணுக்கு பின்னாடி அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்றத நான் பார்க்கும்போது என்ன அறியாமல் என் கண்களில் கண்ணீர் வந்த நேரம் தாங்க இது. வேலைக்கு போகும்போதும் சரி, வேலையை விட்டு வரும்போதும் சரி, இந்த டிட்டியையும் கட்டையையும் நல்ல ஒரு அனுசரணையாக அன்போட பார்த்து கூப்பிட்டு போகிறது இவங்க தான். 2 ஆரன் தாங்க கொடுப்பாங்க. ஒன்று கடத்தெரு முக்கத்துக்கிட்ட வரும்போதே ஒரு ஆரனு, ரெண்டாவது ஆரன் வீட்டுக்கு பக்கத்தில் வரும்போது. இந்த 2 ஆரனுக்கும் இவனுங்க எங்கேருந்து வருவானுங்க தெரியுங்களா? நம்ம தோப்புலேருந்து வருவானுங்க. அதாவது என் சின்ன மாமியார் வீடு அங்கே தான் இருக்குது, அங்கேருந்து ஓடி வருவானுங்க இந்த ஆரன் சவுண்டுக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சில நாள் வந்து டைம் அவனுங்களுக்கு நோட் பண்ணிடுவானுங்க, அதனால் வந்து இந்த இடத்துல இருந்துருவானுங்க. சில நாள் வந்து டைம் மறந்துட்டு தூங்குறது அல்லது எங்கேயாவது வெளியில் நிற்கிறதுன்னு மாட்டிக்கிட்டானுங்கன்னாக்க அந்த ஆரன் சவுண்டுக்கு அவ்வளவு வேகமாக ஓடி வருவானுங்க. அது வரைக்கும் என் தம்பி மனைவி அதே இடத்துல நின்று இவனுங்களை பார்த்துட்டு இவனுங்களுக்கு ஒரு ஹாய் பாய் சொல்லிட்டு தாங்க போவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 to 3 வருஷத்துக்குள்ளே தாங்க இவங்க கட்டையோட பழகுனாங்க. ஆனால் கட்டையோட எல்லா ஆக்டிவிட்டியும் இவங்களுக்கு பிடிச்சி போய் கட்டைக்கிட்ட அவ்வளவு பாசமாக நடந்துக்கிறாங்க. ஆனால் அப்பத்துலேருந்து கட்டையை விரட்டுறது விரட்டுறது விரட்டுறதாவே இருக்கிற சில நபர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு கட்டையை பார்த்தா எப்படி ஆத்திரம் வரும் அப்படின்னா, பாரு ஒன்று அருவாள் எடுத்துகிட்டு வந்து நான் வெட்டுறேன்னா இல்லையான்னு பாரு அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் அருவாளை எடுத்து துரத்தி துரத்தி கட்டையை வெட்டலாம் வேணாம். நீங்கள் அருவாளை எடுக்கணும்னு நினச்சிங்க பார்த்தீங்களா, அதுவே உங்களை எந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளாக்கும் அப்படின்றது அது உங்களை படைச்சவருக்கே நல்லா தெரியும். சரிங்க, நல்ல விஷயம் பேசிகிட்டு இருக்கல சில கழுசடைகளை பற்றியும் இந்த இடத்துல நினைவு கூர்றது கொஞ்சம் தப்பாக தான் தெரியுது. எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்கள். என் தம்பி மனைவி வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ கட்டையும் டிட்டியையும் பார்த்த உடனே அவங்க முகத்தில் ஒரு சந்தோஷம் தெரியும் பாருங்கள். அந்த சந்தோஷத்துக்கு ஈடே இணை இருக்காதுங்க. இப்போ கட்டையும் டிட்டியும் எவ்வளவு வேகமாக ஓடி வரானுங்கன்னு பாருங்கள். ஒரு டைம் தான் ஹார்ன் அடிச்சிருப்பாங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஹார்னு சைடில் கையே போயிருக்காது, அங்கேருந்து வரும்போது ஒரு ஹார்ன் அடிச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். இப்போ நீங்கள் பாருங்கள், கட்டையும் டிட்டியும் எவ்வளோ வேகமாக ஓடி வந்து எவ்வளோ அழகாக பாசமாக பக்கத்தில் நிற்கிறானுங்கன்னு பாருங்கள். கட்டை டிட்டி மட்டும் இல்லைங்க, அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்டும் கூடவே வந்து நின்றுவாங்க. இன்னும் டிட்டியை காணோம், அவங்க 2 பேரும் பின்னாடி ஓடி வருவாங்க. இவங்க 3 பேரும் தாங்க இந்த இடத்துல நிற்பாங்க. மேக்ஸிமம் கட்டை டிட்டி நம்ம வீட்டில் இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் கூச்ச சுபாவம், அதனால் நம்ம தோப்பு சைடு தான் வந்து அந்த அம்மா நிற்பாங்க. இப்போ நீங்கள் மூணாவதாக பார்க்குறீங்களா, அந்த நபர் தான். இப்போது என் தம்பி ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கும் பிஸ்கட் கொடுப்பாங்க, இல்லைனா ஏதாவது திங்கிறது கொடுத்துட்டு அதை வந்து ஒரு பாய் சொல்லிட்டு போவாங்க. இதுதாங்க அன்பு. இந்த அன்பு தாங்க எல்லா இடத்துலையும் எல்லா ஜீவனுக்கும் கிடைக்கிது அப்படின்னா அந்த இடத்துல தவறுகள் நடக்காமல் சந்தோஷம் மட்டும் நிரம்பி வழியுங்க. இவங்க இன்னொன்று செய்வாங்கங்க. என்னென்னா, ஒரு விசேஷ நாள் வருது அப்படின்னா எப்படி இன்னொரு வீட்டில் இருக்கிற கெஸ்ட்டுக்கு நம்ம சாப்பாடு கொடுத்து அனுப்புவோமோ அது மாதிரி கட்டைக்கும் டிட்டிக்கும் கொடுத்து அனுப்புவாங்க. இது போல் உள்ள உறவுகள் தாங்க எனக்கு வேணும்னு நான் நினப்பேன். என்னை அக்கறையாக பார்க்கணும், எனக்கு அக்கறையாக ஏதாவது செய்யணும் அப்படிலாம் நான் யார்கிட்டையும் எதிர்பார்க்க மாட்டேன். அது என்னை சுற்றி இருக்கிற அத்தனை பேருக்குமே தெரியும். யாருக்கிட்டையும் நான் எதையும் எதிர்பார்த்து பழகுனதில்லை. ஆனால் அவங்கள சுற்றி இருக்கிற அந்த வாயில்லா ஜீவன்களை நல்லா சந்தோஷமாக பார்த்துக்கிட்டாங்கன்னா அவங்கள பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். அவங்க என்ன சொன்னாலும் நான் செய்வேங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வண்டியும் என்னோட தம்பி மனைவியோட தான். இப்போ கோவிலுக்கு வந்துட்டு கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு தடவை கட்டையை பார்த்து அவன் கூட கொஞ்சம் நேரம் பேசி இருந்துட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுத்துகிட்டு கிளம்புவாங்க. குழந்தைங்க உள்பட கட்டை மேலே டிட்டி மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இவங்க அத்தனை பேருமே கட்டை மேலேயும் டிட்டி மேலேயும் பாசம் வைக்கிறதுக்கு அப்படி என்ன செஞ்சிட்டான் கட்டைன்றவன் நாய், அவ்வளோதானே. இது போல் உள்ள நபர்களுக்கு தாங்க என் தலை வணங்கும்.